ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சட்னி தான் பார்க்க போகிறோம். தோசைக்கு பாருங்க, எண்ணெய், கடுகு, கொஞ்சம் மிளகு போட்டிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கருப்பு உளுந்து போட போகிறேன். நல்லாயிருக்கும் வாசனை, சாப்பிடவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பொரிச்சு பாருங்க, வர கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். வர கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் புளி, இது மூணு அரைச்சோம்னா துவையல் செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் மிளகா வச்சு தொட்டுக்குன்னு கஞ்சியெல்லாம் கஞ்சி குடிச்சோம்னா நல்லா இருக்குங்க. பூண்டு போட்டுக்கலாம். இந்த பூண்டு வதங்கவும் அந்த பருப்பு எல்லாமே வதங்கிடும். கொஞ்சம் இஞ்சி இப்போ கொஞ்சம் பனிக்காலம், மழைக்காலம், இந்த மாதிரி மிளகு, சீரகம், இந்த மல்லி இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டோம்னா துவையலும் சட்னி எதுனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த உளுந்தோட வாசனையும் அந்த மல்லியோட வாசனையும் செம்மையாக இருக்குங்க. வதக்கும் போது நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் தேங்காய் லைட்டாக சூடு பண்ணுற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா பாருங்கள், கறிவேப்பிலை உருவிட்டு கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை போடுங்க. நம்ம லாஸ்ட்டாக மல்லி இலை பாருங்கள், கறிவேப்பிலை நல்லா வதங்கிடுச்சு. மல்லி இலை வந்து ரொம்ப வதங்க தேவையில்ல, அந்த சூட்லேயே லைட்டாக வதங்கினா போதும். அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசனை. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுட்டோம், அதுவும் வதங்கிடும். லாஸ்ட்டாக பாருங்கள், கொஞ்சம் புளி மட்டும் எப்பவுமே அளவாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, கறிவேப்பிலை சட்னிக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஆற விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தோசை செஞ்சுக்கலாம். தோசை சுட்டுட்டு சட்னி அரைச்சி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். சூடாக தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, நம்மளோட கருவேப்பிலை சட்னி. நான் இதுக்கு மேலே தாளிக்க மாட்டேங்க, இப்படி தான் சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றி தான் எல்லாத்தையும் வதக்குறோம். மறுபடியும் இதில் எண்ணெய் ஊற்றணும், தாளிச்சோம்னா டேஸ்ட் இருக்கும், ஆனால் அது ஹெல்த்தியாக இருக்காது. அதால் நான் எண்ணெய் எப்பவுமே செகண்ட் டைம் தாளிக்க மாட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு வேணால் எண்ணெய் குறைவாக ஊற்றி வதக்குறோன்னா அப்போ வேணால் தாளிச்சிக்கலாம் குழம்பு அப்படின்னு.
பாருங்க, தோசைக்கு சட்னி எப்படி இருக்கு பார்க்கலாம். உங்களோட தோசை கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நம்ம டெய்லி தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி இதே சாப்பிட்றோம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக கருவேப்பிலை சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. வல்லாரை சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. முருங்கைக்கீரையிலையும் சட்னி செய்யலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதில் வேறு எதனா ஆட் பண்ணுறதுனாலும் சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலைங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சேனல் விட்டு ஓடிடுங்க.
<laughs>